உங்கள் சத்துருக்கள் உங்களை சூழ்ந்து கொள்கிற பொழுது அவர்களுக்கு முன் நீங்கள் எளியவர்களாய் இருக்கிறீர்கள். இனவெறி கொண்டு, ஜாதி வெறி கொண்டு உங்களை ஒடுக்குகிற பொழுது அல்லது உங்களை ஒடுக்க நினைக்கிற பொழுது நீங்கள் அவர்களுக்கு முன் எளியவர்களாய் இருக்கிறீர்கள். உங்களை உடல் அளவில், மனதளவில் நெருக்குகிற எல்லாவற்றிற்கு முன்னும் நீங்கள் எளியவர்களாய் இருக்கிறீர்கள். உங்களை யார் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அல்லது நீங்கள் எவற்றால் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களுக்கு முன், அவைகளுக்கு முன் நீங்கள் எளியவர்களாய் இருக்கிறீர்கள். எளியவனே, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார், எளியவனே, நீ என்றைக்கும் கர்த்தரால் மறக்கப்படுவதில்லை என்கிறார். நீங்கள் ஒருவரை மறவாமல் அவரை குறித்து எப்படிப்பட்ட நினைவு கொண்டிருக்கிறீர்களோ அதே போலத்தான் உங்களை குறித்தும் உங்கள் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் உங்களை குறித்தும் அப்படிப்பட்ட நினைவை என்றென்றைக்கும் கொண்டு இருக்கிறார். நீங்கள் கிழிக்கப்பட்ட திரைச்சீலைக்குள் கிருபை ஆசனத்தில் வீற்றிருக்கும் கிறிஸ்துவானவரை நோக்கி தைரியமாய் பாருங்கள். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது குற்ற மனசாட்சியுடையவர்களாய், வெட்கப்பட்டவர்களாய், அவமானப்பட்டவர்களாய் தலைகுனியும்படி அவர் உங்களுக்காய் சிலுவையில் அடிக்கப்படவில்லை. நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது குற்ற மனசாட்சியுடையவர்களாய், வெட்கப்பட்டவர்களாய், அவமானப்பட்டவர்களாய் தலைகுனியும்படி அவர் உங்களுக்காய் சிலுவையில் அடிக்கப்படவில்லை. மாறாக நீங்கள் தலை நிமிர்ந்து மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்ட சர்ப்பத்தை நோக்கி பார்க்கும்படியே உங்களுக்காய் சிலுவையில் அடிக்கப்பட்டார். நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்துவிட்டேன், நீங்கள் உங்களை பிரதான பாவி என்று எண்ணி குற்ற மனசாட்சியுடையவர்களாய் அவமானத்தால் வெட்கப்பட்டு தலைகுனிந்து நிற்பீர்களானால் நீங்கள் நிச்சயம் சாகவே சாவீர்கள். நீங்கள் வெட்கப்படாமல் தைரியமாய் தலை நிமிர்ந்து மோசேயினால் உயர்த்தப்பட்ட அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்ப்பீர்களானால் நீங்கள் நிச்சயம் பிழைக்கவே பிழைப்பீர்கள். மோசேயினால் ஒரு கம்பத்தில் தூக்கி வைக்கப்பட்ட அந்த வெண்கல சர்ப்பம் சிலுவையில் உயர்த்தப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரே. ஆதலால் எளியவனை நீ செய்ய வேண்டியது என்னவென்றால், கர்த்தரையே அடைக்கலமாய் கொண்டிரு, கர்த்தரையே தஞ்சமாய் கொண்டிரு. எப்பொழுதும் உன்னுடைய எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தரையே அடைக்கலமாய் கொண்டிரு, கர்த்தரையே தஞ்சமாய் கொண்டிரு. உங்கள் வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது உங்கள் வழக்கை உங்கள் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கும் அந்நாளில் அவர் உங்கள் கூப்பிடுதலை மறக்கவில்லை என்பதையும் அவர் என்றென்றைக்கும் உங்களை மறப்பதில்லை என்பதையும் அறிவீர்கள். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது அல்லது செய்வது என்னவென்றால், முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிப்பீர்கள், இல்லையெனில் துதியுங்கள். கர்த்தருடைய அதிசயங்களையெல்லாம் விவரித்துச் சொல்வீர்கள், இல்லையெனில் சொல்லுங்கள். கர்த்தரில் மகிழ்ந்து களி கூறுவீர்கள், இல்லையெனில் களி கூறுங்கள். கர்த்தருடைய நாமத்தை, உன்னதமானவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவீர்கள், இல்லையெனில் கீர்த்தனம் பண்ணுங்கள். சீயோனில் வாசமாயிருக்கிற கர்த்தருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவிப்பீர்கள், இல்லையெனில் அறிவியுங்கள். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஆமேன்.